சொன்னா சொ உங்கள வேண்டி வரும் கடந்த காலத்துல கடந்த காலத்துல நீங்க எனக்காகப்பட்ட கஷ்டங்கள் போதாதான்னு நினைச்சேன் பாவம் நல்லா குடிச்சிட்டு வந்து கிடக்கிறாரு சார் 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 தான் பொல் போதே எவ்ளோ இருக்குன்னு பாப்போம் இல்ல வேட்டதா இன்னைக்கு எனக்கு ரோட்ல விழுந்து கிடக்குறவங்களுக்கு உதவி கேட்க போச்சு பெரிய விஷயம் குடும்பத்தை லாபம் நினைக்கிறேன் போலீஸ் குடுத்துமா ஐயோ இப்பதான் வெளியே வந்துருக்க மறுபடியுமா வந்தாமா அது விட்டுறமா தாயே நன்றி

தாய் சாப்பிட்டவருக்கு ரெண்டு வருஷம் ஆகும் ஆறு வயசுல ஒருத்தான் அவனும் படிக்க வசதி இல்லாம ஒரு ரெண்டு கடவுளுக்கு நன்றி இப்போ நான் வேலை பேர் இந்த ஊருக்கு வந்தேன் உனக்கு யாருமே கிடையாது உறவு சொல்லிட்டு எனக்கு யாருமே இல்லைங்குற மொழியில ஒருத்தர் சந்தித்தாரு அவர் என்ன

நாளைக்கு ஆசிரமத்தில் இருக்கிற உன் தம்பி அழைத்து வந்து ஜெயில இருக்கிறதையும் எப்படியாவது விடுதலை செய்ய நான் முயற்சி பண்றேன் நீங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்னா இங்கேயே இருக்கலாம் என் தங்கச்சி படிப்பை முடிச்சுட்டு வர வரைக்கும் இந்த சொத்துக்களை கட்டி காக்கிற பொறுப்ப நான் உங்ககிட்ட ஒப்படைங்க என்னால தூக்க முடியாத சமயத்துக்கு என் தலை நினைக்கிறீங்க மனசு வச்சா உன்னால நிச்சயமா முடியும் தயவு செஞ்சு இந்த உதவி எனக்கு செய்யுமா சரி சொல்லமா சில நிச்சயமா அவரோட பலனடைய போறேன் மேற்கண்ட தாவர ஜங்கம சொத்துக்கள் உழுவதற்கும் என் தங்கை ராதாவை ஏகபோக பாரிசாக நியமிக்கிறேன் ராதா மேஜராகி மேற்கண்ட சொத்துக்களை நிர்வகிக்கும் வரை தேவகியை கார்டியனாக நியமிக்கிறேன் இடைப்பட்ட காலத்தில் ராதா அகால மரணம் அடைய நேரிட்டால் சொத்துக்கள் உழதும் தேவகிக்கே சொந்தமாகும் அதை விற்கவோ விருப்பப்பட்டவர்களுக்கு விருப்பப்பட்ட போது எழுதி கொடுக்கவோ எல்லா உரிமைகளும் உண்டு இந்த உயிரை யாருடைய வற்புறுத்தணும் எழுதுகிறேன் ராதாவுக்கு ஏதாவது ஏற்பட்டான் எழுதிக்கு இல்லையா அது தேவைதான் நல்லத நினைச்சுதான் உயிர் வாழணும் ஆனா கெட்டத நினைச்சுதான் உயிர் எழுதணும் உங்க சொத்து காப்பாத்தி ஒரு பைசா கூட குறையாம ராதா கிட்ட சேர்த்தேன்னு கத்தியம்

முடியாது சத்தியமாக குடி போத மாடியில் என்று கேட்க தவறி விடுத்து செத்து போயிட்டு நான் எந்தாலையும் நம்ப வைக்கிறேன் தீர்த்து வைக்கிறேன் சொன்னவரையே நான் கொண்டுட்டேன் இந்த கொலை ஒரு தற்சையிலான விபத்துன்னு சொல்லி போலீஸ் கிட்ட இருந்து காப்பாத்தினான் அந்த ராஜலிங்கம் உனக்கு ஒரு விசைவதுக்காக தான் இன்னைக்கு உன்னுடைய ரசத்தை உறிஞ்சுனானோ அந்த ராஜலிங்கம் ஆமாங்க முதல்ல நடந்தது போலீஸ் பக்கம் போய் சொல்லி நினைச்சேன் ஆனா அப்படி செஞ்சா இந்த சொத்துக்கடன் போற அவன் வீடுங்கடுவானும் பயந்த

உண்மையிலேயே அந்த சந்திரசேகர் உங்ககிட்ட தவறா நடந்திருப்பாரு நினைக்கிறியா இந்த நிமிஷம் இருக்கு என்னால அது நினைச்சு பார்க்க முடியல நான் அடிச்சு போட்டு தரையை விட்டு ராஜலிங்கத்தோட திரும்பி வந்து பார்த்தப்ப அவர் போன ரத்த வெள்ளத்துல கடந்தது அந்த பணத்தை வச்சுதான் நீ இந்த முடிவுக்கு வந்திருக்க இல்லையா நான் கேட்கிறேன் உயிரோடு இருக்கிறவரையும் ஆள் மாறாட்டம் என்ற அந்த ராஸ்கல் உனத்தை ஆள் மாட்டம் பண்ணி இருக்க கூடாது என்ன சொல்றீங்க வேற நம்ம இருப்பிட்டு ராதாவோட கணவன் அவர் இருக்கிறானே ரங்கா அவன்தான் உன் தம்பி இன்னும் நீ தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்கு